Hi, அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயந்தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு செய்திகள் தான். ரயில்வேலேருந்து பார்த்தீங்கன்னா பணியிடங்கள் அப்பப்போ நிரப்பிட்டே வர்றாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி எனப்படும் ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியம் இதற்கான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வகையில் ரயில்வே துறையில் காலியாக இருக்கக்கூடிய துணை மருத்துவ பணியாளர் பணியிடங்களை தான் நிரப்புறதுக்கு அறிவிப்பு வெளியாகி உள்ளது. இதனோட விவரங்களை வந்து நாம் இப்போ தெளிவாக பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பணியிடங்கள் விவரம் வந்து ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. வாங்க இப்போ பார்க்கலாம். பணியிடங்கள் விவரம் பார்த்தீங்கன்னா நர்சிங் சூப்பரண்டன்ட் இரநூற்றி எழுபத்தி ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஃபார்மசிஸ்ட் நூற்றி ஐந்து vacancy, health and malaria inspector thirty three vacancy, ஆய்வக உதவியாளர் பன்னெண்டு வேகன்சி, எக்ஸ்ரே டெக்னீஷியன் நாலு vacancy, E C G technician four vacancy, dialysis technician four என மொத்தமாக பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி நாலு இடங்கள் உள்ளன. இதற்கு தேவையான கல்வி தகுதி என்னன்னு பார்க்கலாம். இதோட பணியின் தன்மைக்கேற்ப பார்த்தீங்கன்னா மாறுபடும். ஏன்னா எக்ஸ்ரே தனியாக இருக்குது, டயாலிசிஸ்ட், ஸோ அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பிரிவில் டிகிரி அப்படி இல்லைன்னா டிப்ளமோ முடிச்சிருக்கணும். இதனுடைய வயது வரம்பு பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதிப்படி பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ஆறு வயதுக்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதற்கான தகுதி வயது வரம்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். தேர்வு முறை பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தேர்வு தான் சொல்லியிருக்காங்க. அதில் செலக்ட் ஆனவங்களுக்கு சான்றிதழ் எது சரிபார்ப்பு இருக்கும். அதுக்கப்புறமா மருத்துவ சோதனைன்னு இருக்குது. ஸோ உங்கள் உடலையுமே ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. ரயில்வே துறையில் இருக்கக்கூடிய இந்த மருத்துவத்துறை பணி பற்றிய இன்னும் மேலும் தகவல்களுக்கு நம்ம சேனலை, அதாவது பாக்கியம் பயனுள்ள தகவல் சேனலை பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். முழு விவரங்களையுமே தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற உடனடி வேலைவாய்ப்புகள் உங்களை வந்தடையும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.